Welcome to vani channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா மீன் பொளிச்சது தான் செய்ய போகிறோம். மீன் பொளிச்சது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. மீனை வாங்கிட்டு வந்து அது நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துட்டு அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுக்கு நான் தனி மிளகாய்த்தூள், மிளகு, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லி, லெமன், தேங்காய் பால். இப்போ வந்து மீனுக்கு மசாலா தடவுறதுக்கு தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகத்தூள், சோம்புத்தூள், சின்ன ஜீரகம், மிளகு, இது எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதில் எடுத்து போட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் லெமன் சாறு ஒரு ஸ்பூன் பிழிஞ்சு ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா அந்த சாந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த மசாலாவை பிசைஞ்சு எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீனில் அப்படியே கீறி கீறி விட்டுட்டு இந்த மசாலா எடுத்து அதில் தடவி ஒரு 10 நிமிஷம் வச்சுருவோம். அப்போ தான் அந்த மசாலாலாம் அந்த மீனில் உப்பு காரம்லாம் இறங்கி மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கீறி விட்டுட்டு அதை எடுத்து அந்த மசாலாவை தடவி விட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருவோம். 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கு அதங்காட்டியும் நம்ம இந்த வெங்காயம் தக்காளி அந்த மீன் பொளிச்சு செய்கிறதுக்கான மசாலாவை ரெடி பண்ணலாம். இந்த மசாலா தடவி மீன் அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இந்த இலையில வந்து வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி விட்டு அந்த இலையை அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வாட்டிக்கலாம். அப்போ தான் வந்து இலை கிழியாமல் இருக்கும். நம்ம இப்படி இலையை வதக்காமல் வச்சு மீனை வச்சு கட்டினோம்னாக்கா இலை அப்படியே உப்பு போன மாதிரி ஆகிடும். அப்புறம் அந்த மசாலாலாம் நான் வெளில வந்துடும்லாம். அப்புறம் வானில் வச்சு அதில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெயை ஊற்றிட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கட்டும். அதில் ஒரு 5 நிமிஷம் அந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அதில் தக்காளி, கருவேப்பிலை, மல்லி அதிலே வெங்காயத்தோடய போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம மீனுக்கு வந்து தேவையான சால்ட்டு போட்டாச்சு. இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் லைட்டாக சால்ட் போட்டால் போதும். இதில் தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகம், மிளகு பொடி, சோம்பு பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு இந்த மசாலாவை நல்லா வதக்கிக்கலாம்.
மீன் மேலே போட்டு வைக்கிற மசாலா இது. இப்போ மீன் பொளிச்சது செய்யறதுக்கு வதக்கிட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் பால், நல்லா கட்டியான தேங்காய் பால். தேங்காய் பால் போட்டால் தான் அந்த கேரளா ஸ்பெஷல் மீன் பொரிச்சது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை வாசனை, மசாலா பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு அதை வதக்கிக்கலாம். வதக்கி இறக்கி வச்சுருவோம், ஆறட்டும். அதாட்டி தோசைக்கல் அடுப்பில் வச்சு அதில் 4 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு மசாலா தடவி வச்சுருக்கிற மீனை எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். அப்படியே தீயை சிம்மில் வச்சு மீனை பொரித்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். மீனை தோசைக்கல்லில் போட்டு அதில் சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். போட்டு ஒரு நிமிஷம் சென்று மீனை திருப்பி விட்டு போட்டுடலாம். அதாட்டி மீன் வறுக்கிறதுனாட்டியா நம்ம இலையில வந்து இந்த வதக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை எடுத்து இலையில அந்த மீன் வைக்கிறதுக்கு சுற்றி அப்படியே இலையில வச்சிடலாம். இலையில வச்சுட்டு பொரிச்சு வச்சுருக்கிற மீனை எடுத்து அந்த மசாலா மேலே வச்சிடலாம். மசாலா மேலே மீனை வச்சுட்டு அந்த மசாலாவை எடுத்து மீன் மேலே நம்ம ஃபுல்லாக மீன் தெரியாத அளவுக்கு அந்த மசாலாவை எடுத்து மீன் மேலே தடவி விட்டுடணும். தடவி விட்டுட்டு ஒரு நார் போட்டு இந்த இலையை நல்லா மடக்கி வச்சு 4 பக்கமும் மடக்கி வச்சு கட்டிடணும். இல்லைன்னா மசாலாலாம் வெளியில் வந்துடும். நார் போட்டு கட்டிட்டு அடுப்பில் தோசைக்கல்ல வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இந்த இலையில வச்சுருக்கிற மீனை எடுத்து தோசைக்கல்லில் வச்சுருவோம். மீன் பொரிச்சதை எடுத்து தோசைக்கல்லில் வச்சுட்டு எண்ணெய் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெயை எடுத்து இலை மேலேயே அந்த தோசைக்கல்லில் சுற்றி ஊற்றி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷம் கழிச்சு அதை திருப்பி போடணும். இந்த இலையை அப்படியே திருப்பி விடணும். திருப்பி விட்டு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். அதை 5 நிமிஷம் கழித்து எடுத்துக்கிட்டாக்கா மீன் பொரிச்சது ரெடி. இது நல்லா சாப்பிட்றதுக்கு வந்து கறி மட்டன் சிக்கன் சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்க்குறதோட விட்றாதீங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.